வளர்ச்சியில் 65ஆம் ஆண்டு அது தன்னை பிரகடனப்படுத்தியதிலிருந்து தனது வளர்ச்சியில் ஒரு பெரும் பங்கை அது உலகிற்கு காட்டி ஒரு முன்னோடியாக திகழ்கின்ற ஒரு நாடு. இந்த செமி கண்டக்டர் எனப்படுகின்ற இந்த மூலப்பொருள், அதாவது இன்று நாங்கள் உபயோகிக்கின்ற எந்த ஒரு பொருளுக்கும் இந்த செமி கண்டக்டர் எனப்படுகின்ற பாகம்தான் முக்கியமானது. அதனை உற்பத்தி செய்வதில் கூட இந்தியாவுடன் singapore தன்னை இணைத்துக் கொள்கின்றது. இதில் இப்பொழுது 4வது அல்லது 5வது இடத்தில் இருக்கின்ற இந்தியா இதன் பெரும்பாக வளர்ச்சி அடையும். அதற்காக லாரன்ஸ் வாங் அவர்கள் மிகவும் ஒரு கல்விமானாக கூட இருப்பதால் அவருடைய சிறந்த பார்வையின் தெரிவு என்னவாக இருக்கின்றது என்றால், இந்தியா சகல வளங்களையும் கொண்டிருக்கின்றது, குறிப்பாக மனித வளத்தையும் கொண்டிருக்கின்றது. மனித வளமும் கூடிய நாடு. எனவே தங்களுக்கு தேவையான விடயங்களை இந்தியாவில் வைத்து செய்வது என்பது இலகுவானது என்பதையும், மற்றும் இந்திய விண்வெளி துறை சார்ந்த விடயங்களில் பரிபூர்ணத்துவம் அடைந்திருப்பதால் தாங்கள் தங்களுடைய செய்மதிகளை கூட கடந்த காலங்களில் இந்தியா மூலம் ஏவியதாகவும் இனிவரும் காலங்களில் அதே நடைமுறையை பின்பற்றுவதாகவும், இந்த வரி விதிப்பு விவகாரத்தில் தாங்கள் ஒரு சின்ன நாடாக இருப்பதால் தங்களால் நிச்சயமாக பங்களிக்க முடியாது. ஆனால் நாங்கள் அதனை கவனித்து வருகின்றோம் மிகவும் அக்கறையோடு, தங்களுக்கு அது எவ்வாறான பாதிப்பை வழங்கும் என்று. ஆனால் இந்தியாவுடனான உறவு என்பது அதற்கும் மேலாக தங்களால் இறுக்கமாக கட்டி வளர்க்கப்படக்கூடிய ஒன்று என்பதை தெரிவித்திருக்கின்றார். சீனர்களை அதிகமாக கொண்ட ஒரு singapore என்கின்ற ஒரு தேசம் இந்தியாவை நோக்கி நகர்வதானது மிகவும் ஒரு இனிதான தகவலாக அல்லது இந்த தென்னாசிய பிராந்தியத்தின் வளர்ச்சிக்கான ஒரு ஆரோக்கியமான திறவுகோலாக பார்க்கப்படுகின்றது. நாங்கள் பார்த்த இந்தியாவும் இப்பொழுது இருக்கின்ற இந்தியாவும் சற்றே மாறுபட்டது என்பதைத்தான் அந்த அனுபவஸ்தர்கள் அல்லது ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்றால், அவர்கள் பெருந்தெருக்கள் வசதிகள் எல்லாம் மிகவும் நவீனமயப்படுத்தப்பட்டு அந்த இந்தியாவின் முகம் என்பது தற்பொழுது மாறுபட்டிருக்கிறது. அடுத்த வருடம் இடம்பெற போகின்ற தேர்தல்களின் பொழுது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கட்சி பெருவெற்றியை பெறாது என்பதை நாங்கள் அநேகமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே இடம்பெறுகின்ற ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும் அல்லது மத்திய பாதுகாப்பு படையை நகர கண்காணிப்புகளுக்கு ஈடுபடுத்தும் தேவையாக இருக்கட்டும் அல்லது இந்த குடிவரவாளர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளாக இருக்கட்டும் என பல முகங்களில் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரச்சனைகள் சந்திப்பவராக இருக்கின்ற பொழுதிலும் அந்த தேர்தலின் பொழுது அது எவ்வாறான ஒரு முடிவை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்துத்தான் நாங்கள் இதனை பார்க்க முடியும். புட்டின் மற்றும் கிம் ஜோங் உன் மற்றும் சீன அதிபர் சி ஆகிய மூவரும்.
சேர்ந்து இணைந்து நின்று அவருக்கு விடுத்த செய்தியானது புதிய தலைமை ஒன்றின் உருவாக்கம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்பதை தெரிவித்த நிலையில் சில வேளைகளில் மாற்று தளங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு அவருக்கு ஆலோசனைகள் வழங்கப்படலாம். ஆனால் அது எவ்வாறு செயற்படுத்தப்படும் என்பதுதான் இங்கே உள்ள விடயமாக இருக்கின்றது. என்றால் அவர் உண்மையிலேயே ஒரு அமெரிக்க அதிபராக செயற்படுகின்றாரா அல்லது ரஷ்யா சார்பானவராக செயற்படுகின்றாரா என்கின்ற கேள்வி கூட அவரது நடவடிக்கைகள் அவரை இப்பொழுது இட்டு சென்றிருக்கின்ற திசையை நோக்கி இடம்பெற்றிருக்கின்றன.
செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்று முக்கியமான விடயங்கள் பற்றி பேச இருக்கின்றோம். குறிப்பாக அண்மையில் சிங்கப்பூரில் இந்திய தரப்பும் singapore ராஜதந்திரிகளும் சந்தித்து எதிர்காலத்தில் அமெரிக்கா விதித்திருக்கின்ற வரி விதிப்புக்கு எதிரான முறையில் எவ்வாறாக செயற்பட முடியும் என்ற ஒரு சந்திப்பை நடத்தி இருக்கின்றன. இதில் ஆக்கப்பூர்வமான பல விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தற்போதைய சூழ்நிலையில் இந்தியாவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருப்பதோடு singapore ஏற்கனவே பல நாடுகளுடைய வர்த்தகத்தினுடைய தளமாக இருக்கின்றது. அவர்கள் அங்கே உற்பத்திகளை மேற்கொள்ளாவிட்டாலும் பொருட்களை வாங்கி வைக்கின்ற செயற்பாடுகள் தான் சிங்கப்பூரை ஒரு செல்வந்த நாடாக மாற்றி இருந்தது. இவ்வாறான வரி விதிப்பு என்பது சிங்கப்பூருக்கும் ஒரு சவால் நிறைந்த விடயமாக மாறியிருக்கின்ற சூழலில் இதனை இரண்டு நாடுகளும் சேர்ந்து எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பது தொடர்பாக ஆராய்ந்திருக்கின்றன. பொருளாதார நிபுணர்கள் பலரும் இந்த சேர்வு அல்லது இந்த ஒத்துழைப்பு நடவடிக்கை என்பது உலகத்தில் பொருளாதாரத்தில் மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையாக இருக்கும் என்றும் வர்ணித்திருக்கின்றார்கள். இது குறித்து முதலில் பேச இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வரி விதிப்புக்கு எதிராக நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அடுத்து மேன்முறையீடு செய்திருக்கின்றார். இதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எவ்வாறானதாக இருக்கும், இது அமெரிக்க ஜனாதிபதிக்கு சாதகமான முடிவாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் ஊடாக வெளிவருமா, அதன் பின்னர் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எப்படி இருக்கும் போன்ற விடயங்களை பார்க்கலாம். அதே நேரத்தில் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பின்மை என்பது தொடர்ந்து அதிகரித்து செல்வதாக முக்கிய ஊடக கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கின்றது. அதனுடைய தாக்கம் அமெரிக்காவில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு இருக்கின்ற செல்வாக்கை எவ்வாறு பாதிக்கக்கூடும் போன்ற விடயங்களை இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு சுரேஷ் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், singapore இந்தியாவினுடைய இந்த அணுகுமுறை என்பது பலராலும் பாராட்டப்படுகின்ற அதே நேரத்தில் இன்றைய உலகுக்கு தேவையான ஒன்று என்று வர்ணிக்கின்றார்கள். இதனை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? அமெரிக்க வரி விதிப்புக்கு இது எவ்வாறான ஒரு விடையை கொடுக்க போகிறது?
நிச்சயமாக இது நாங்கள் பார்ப்பதால் நல்லது. அதாவது வந்து முக்கியமாக வரி விதிப்பை மீறிய ஒரு உறவாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் தொடரான ஒரு உறவுக்குள் இந்தியாவும் சிங்கப்பூரும் இருக்கின்றன என்பதோடு, நீங்கள் குறிப்பிட்ட சந்திப்பிற்கு பிறகு சிங்கப்பூரின் பிரதமர் அவர்கள் லோரன்ஸ் வாங் டெல்லி சென்று பிரதமர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோரை சந்தித்து அங்கே உள்ள பத்திரிகையாளர்களையும் சந்தித்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரல்கள் பற்றிய விவரத்தை அறிவித்திருக்கின்றார். இதன் பிரகாரம் நிச்சயமாக இந்த singapore தனது பொருளாதார முன்னேற்றத்திற்கு அல்லது எதிர்கால திட்டத்திற்கு இந்த ஏனைய ஏசியான் என்கின்ற ஒரு நாடுகள் பட்டியலில் சிங்கப்பூரும் இருக்கின்றது. குறிப்பாக மலேசியா, இந்தோனேஷியா, பிலிப்பீன்ஸ் போன்ற இதர நாடுகளுடன் இணைந்த திட்டத்தோடு தனது நடவடிக்கைகளை எவ்வாறு முன்னெடுப்பதற்கு இந்தியா பங்காற்றும் இவ்வாறு கூறலாம். அதாவது வந்து singapore ஒரு நகர அரசு அல்லது சிட்டி ஸ்டேட். அது ஒரு தனது வளர்ச்சியில் 65ஆம் ஆண்டு அது தன்னை பிரகடனப்படுத்தியதிலிருந்து தனது வளர்ச்சியில் ஒரு பெரும் பங்கை அது உலகிற்கு காட்டி ஒரு முன்னோடியாக திகழ்கின்ற ஒரு நாடு. அந்த வகையில் அதன் முன்னெடுப்பானது மற்ற நாடுகளால் திரும்பி பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு. அந்த வகையில் தான் இப்பொழுது இந்த இந்தியாவுடனான அதன் உறவு என்பது மற்ற நாடுகளுக்கு ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு செய்தியை தருவதாக இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இந்த செமி கண்டக்டர் எனப்படுகின்ற இந்த மூலப்பொருள், அதாவது வந்து இன்று நாங்கள் உபயோகிக்கின்ற எந்த ஒரு பொருளுக்கும் இந்த செமி கண்டக்டர் எனப்படுகின்ற பாகம்தான் முக்கியமானது. அதனை உற்பத்தி செய்வதில் கூட இந்தியாவுடன் singapore தன்னை இணைத்துக் கொள்கின்றது. இதில் இப்பொழுது 4வது அல்லது 5வது இடத்தில் இருக்கின்ற இந்தியா இதன் பெரும்பாக வளர்ச்சி அடையும். அதற்காக இந்த அதாவது லோரன்ஸ் வாங் அவர்கள் மிகவும் ஒரு கல்விமானாக கூட இருப்பதால் அவருடைய சிறந்த பார்வையின் தெரிவு என்னவாக இருக்கின்றது என்றால், இந்தியா சகல வளங்களையும் கொண்டிருக்கின்றது, குறிப்பாக மனித வளத்தையும் கொண்டிருக்கின்றது. மனித வளமும் கூடிய நாடு. எனவே தங்களுக்கு தேவையான விடயங்களை இந்தியாவில் வைத்து செய்வது என்பது இலகுவானது என்பதையும், மற்றும் இந்திய விண்வெளி துறை சார்ந்த விடயங்களில் பரிபூர்ணத்துவம் அடைந்திருப்பதால் தாங்கள் தங்களுடைய செய்மதிகளை கூட கடந்த காலங்களில் இந்தியா மூலம் ஏவியதாகவும் இனிவரும் காலங்களில் அதே நடைமுறையை பின்பற்றுவதாகவும், இந்த வரி விதிப்பு விவகாரத்தில் தாங்கள் ஒரு சின்ன நாடாக இருப்பதால் தங்களால் நிச்சயமாக பங்களிக்க முடியாது. ஆனால் நாங்கள் அதனை கவனித்து வருகின்றோம் மிகவும் அக்கறையோடு, தங்களுக்கு அது எவ்வாறான பாதிப்பை வழங்கும் என்று. ஆனால் இந்தியாவுடனான உறவு என்பது அதற்கும் மேலாக தங்களால் இறுக்கமாக கட்டி வளர்க்கப்படக்கூடிய ஒன்று என்பதை தெரிவித்திருக்கின்றார். சீனர்களை அதிகமாக கொண்ட ஒரு singapore என்கின்ற ஒரு தேசம் இந்தியாவை நோக்கி நகர்வதானது மிகவும் ஒரு இனிதான தகவலாக அல்லது இந்த தென்னாசிய பிராந்தியத்தின் வளர்ச்சிக்கான ஒரு ஆரோக்கியமான திறவுகோலாக பார்க்கப்படுகின்றது.
சரி, இந்தியாவை பொறுத்தவரையில் ஆக்ட் ஈஸ்ட் என்ற கொள்கையில் தன்னுடைய செயற்பாடுகளை தற்பொழுது விரித்து வருகின்றது. இப்போது இடம்பெற்றிருக்கின்ற இந்த சந்திப்பு அல்லது இந்த அணுகுமுறை என்பது இந்த ஆக்ட் ஈஸ்டுக்கு எந்த வகையில் கை கொடுக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமா அவர்களுக்கான ஒரு உறுதி தளத்தை அது மேம்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறு கூறலாம். அதாவது வந்து singapore இல் உள்ள இந்தியர்கள் என்று பார்த்தீர்களானால் அவர்கள் சனத்தொகையில் கூட ஒரு பெரிய பங்காற்றுபவர்கள், அல்லது இந்திய சந்தை என்பது singapore இல் பெரிய சந்தையாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் ஒரு நடுநிலை நாடாக இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களானால் கிம் ஜோங் உன்னை சந்திப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்த ஒரு தேசமாக singapore இருந்தது என்றால், singapore என்பது ஒரு நடுநிலை மையம். அவர்கள் அந்த அரசியல் சார்ந்த வகையில் தங்களை நகர்த்தி செல்லாத ஒரு தரப்பாக இருப்பதன் காரணமாக அவ்வாறான நிலையில் இருக்கின்ற பொழுதிலும் இவ்வாறான நடவடிக்கைகளில் தங்களை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் இந்தியாவானது தனது ஆதரவு தளத்தை பெருக்குவதோடு தனது திட்டங்களை இப்பொழுது இவ்வாறு கூறலாம். இப்பொழுது நாங்கள் பார்த்த இந்தியாவும் இப்பொழுது இருக்கின்ற இந்தியாவும் சற்றே மாறுபட்டது என்பதைத்தான் அந்த அனுபவஸ்தர்கள் அல்லது ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்றால், அவர்கள் பெருந்தெருக்கள் வசதிகள் எல்லாம் மிகவும் நவீனமயப்படுத்தப்பட்டு அந்த இந்தியாவின் முகம் என்பது தற்பொழுது மாறுபட்டிருக்கின்றது. இந்தியா தனது பொருளாதாரத்தை, அதாவது ஓப்பன் எக்கனாமிக் என்கின்ற திட்டத்தின் கீழ் ஒரு குஜராத் என்கின்ற மாகாணத்தை முதலாவதாக கொண்டு வந்து பிறகு ஏனைய மாகாணங்களையும் இணைத்து அல்லது தனது பிராந்தியங்கள் அனைத்தையுமே அது அவ்வாறான நிலைக்கு கொண்டு வந்த பொழுதும் இப்பொழுது தமிழகம் கூட அதில் ஒரு முன்னிலை வகிக்கின்ற ஒரு அரசாக இருக்கின்றது. தமிழக மாநில அரசு என்பது இந்த வெளிநாட்டு விடயங்களில் தொடர்புகளை ஏற்படுத்துவதில் குஜராத்திற்கு ஈடிணையாக என்று கூறுவதை விட மேலாக வந்துவிட்டது என்கின்ற நிலை கூட இருக்கின்றது. இவ்வாறான நிலைகள் இருக்கின்ற பொழுது அங்கே உள்ள மக்கள் இடையேயான தொடர்புகள் கூட பரந்துபட்டதாக இருக்கின்ற நிலையில் நிச்சயமாக இது இந்தியாவின் திட்டங்களுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், singapore நடுநிலை தவறாத வகையில் தனது பொருளாதார மையம் சார்ந்த விடயத்தில் தான் இவ்வாறு பங்கேற்றுமே ஒழிய ஒரு பக்க சார்பான அரசியல் முடிவுகளுக்கு செல்லாதது என்பதுதான் உண்மை.
அரசியல் தலையீடு இல்லாத நகர்வு எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? ஏனென்றால் இப்பொழுது பொருளாதார ரீதியில் தான் தங்களுடைய வளப்படுத்தலை மேற்கொள்வதற்கு சீனா, இந்தியா ஆகியன பேச முன்வந்தன என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போக்கில் தான் இந்த நாடுகளும் இருந்தால் எதிர்காலத்தில் அரசியல் தலையீடுகள் ஏற்படுகின்ற பொழுது இந்த பொருளாதாரத்திற்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாதா?
நிச்சயமாக இல்லை. என்றால் அவர்கள் அந்த செய்த இப்பொழுது அவர் ஒரு குறுகிய விஜயத்தில் வந்திருந்த பொழுதும் அவர்கள் செய்த ஒப்பந்தங்கள் என்பன விண்வெளி சார்ந்த ஒப்பந்தங்களாகவும், மற்றது இந்த டிஜிட்டலைசேஷன் என்கின்ற இலத்திரனியலாக்கல் சம்பந்தமானதாகவும், மற்றது இந்த விமான போக்குவரத்து சம்பந்தமானதாகவும், இந்த முக்கியமான ஒப்பந்தங்கள் இருந்தன. அத்தோடு நான் குறிப்பிட்டது போல இந்த சிலிக்கோன் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்ற செமி கண்டக்டரை உற்பத்தி செய்கின்ற நாடுகள் தான் உலகின் முதலாய நாடுகளாக இருக்க போகின்றன. ஏனென்றால் இப்பொழுது பாவனையில் உள்ள எந்த ஒரு பொருளுக்கும் முக்கியமான மூலோபாயம் இதயம் போன்ற பகுதியாக செயற்பட போவது இந்த செமி கண்டக்டர் தான். எனவே அதன் பெருக்குவாயிலும் தாங்கள் இருவரும் இணைய போவது என்பது நிச்சயமாக இந்த பொருளாதார ரீதியில் அவர்கள் எவ்வாறான நோக்கை கொண்டிருக்கின்றார்கள். மற்றது இப்பொழுது சாதாரணமாக நாங்கள் பார்த்துவிட முடியாத விடயமாக விண்வெளி சம்பந்தமான ஒப்பந்தம் இருக்கின்றது. விண்வெளி அவர்கள் தங்களது செய்மதிகளை கொண்டு செல்வதற்கான ஒரு அடிநாதமாக இது இருந்தால் கூட எதிர்காலத்தில் இந்தியா எடுக்க போகின்ற பல புதிய திட்டங்களுக்கு சிங்கப்பூரினுடைய பணம் பயன்பெறலாம். ஒரு பணக்கார நாடு, எனவே அவர்களுடைய பணம் என்பது அங்கே முதலிடப்படலாம். அதே போல இந்த டிஜிட்டலைசேஷன் எனப்படுகின்றது நிச்சயமாக இந்தியாவின் கிராமங்கள், பட்டி தொட்டிகள் எல்லாவற்றையும் நவீனமயப்படுத்த போகின்றது. அவ்வாறான நிலையில் அதன் முதலீடு என்பது அதற்கு பெரும் அந்த முதலீட்டை எட்டி கொடுக்கக்கூடியதாகவும் அதற்குரிய தளத்தை மேலும் அதிகரிப்பதாகவும் இருக்கும். குறிப்பாக அவர்களுடைய நிறுவனங்களின் காலோச்சிகை என்பது இந்தியாவில் இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த ஸ்திரம், பொருளாதார ஸ்திரம் என்பது மேலும் அதிகரித்து செல்லும்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது மேன்முறையீடு செய்திருக்கின்றார். தான் விதித்த வரி விதிப்புக்கு எதிராக நீதிமன்றங்கள் விதித்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரி கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். இன்றைய தினம் கனடா பீமோ கேபிட்டல் மார்க்கெட்டினுடைய செயல் அதிகாரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்புக்கு நீதிமன்ற தீர்ப்பு என்பது சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ வந்தால் கூட இந்த வரி விதிப்பு என்பதிலிருந்து அவர் பின்வாங்க போவதில்லை. ஏனென்றால் வர்த்தக சட்டங்கள் இருக்கின்றன. ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி வர்த்தக சட்டத்தின் ஊடாக இந்த வரி விதிப்பை அவர் தொடர்ந்து அமுலில் வைத்திருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார். ஆகவே கனடா இதில் விழிப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதனை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இந்த அமெரிக்க ஜனாதிபதி மேற்கொண்டிருக்கின்ற மேன்முறையீடு என்பது எவ்வாறான பதிலை தரப்போகிறது? இது காங்கிரஸில் எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக, அதாவது அவர் குறிப்பிட்ட விடயத்தில் ஒரு உண்மை இருக்கின்றது என்னவென்றால், நீங்கள் இருப்பதை இருப்பது என்று நினைத்துக் கொண்டே செல்லுங்கள், அது மாறும் என்கின்ற நிலையில் உங்களுடைய நடவடிக்கைகளை நிறுத்தாதீர்கள் என்பது. இது ஏனைய பிரதேசங்களில் சந்தைகளை திறப்பதாக இருக்கட்டும், அல்லது தொழில் வழங்குநர்களுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் வேறு ஒரு சந்தையை அறிமுகப்படுத்துவதாக இருக்கட்டும், உள்ளூர் சந்தைகளை அறிமுகப்படுத்துவதோ அல்லது உள்ளூர் மாகாணங்களிடையே எவ்வாறு இதர மாகாண பொருட்களின் பங்கீட்டை அல்லது அவர் உற்பத்திகளை பங்கிடுவது அல்லது அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளை பெருக்குவது போன்ற செயற்பாடுகளில் தொடர்ந்தும் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு அறிவித்தலாக அல்ல அறிவுறுத்தலாகத்தான் அவருடைய இந்த எதிர்பார்ப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த டாரிஃப் என்கின்ற வரி ஒரு நாள் நிறுத்தப்படும் என்கின்ற ரீதியில் செயற்படுவோமாக இருந்தால் எந்த ஒரு திட்டமுமே முன்னெடுக்கப்பட போவதில்லை. நாங்கள் ஒரு தற்காலிக இடைத்தங்களாகத்தான் சில திட்டங்களை செயற்படுத்த வேண்டி வரும். அவ்வாறு இடைத்தங்களாக செயற்படுகின்ற திட்டங்கள் என்பன அவை நிரந்தரமானவையாக மாற முடியாத சந்தர்ப்பங்களை எட்டக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எனவே நிரந்தரமான ஒரு மாற்றத்தை நோக்கிய பார்வை தேவை என்பதும், அதற்காக அவர் கூறிய அந்த இதர சட்டங்கள் இந்த விவகாரத்தில் பயன்படுத்தப்படலாம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதுதான் அதற்குரிய காரணம். எனவே ஆனால் இங்கே உள்ள முதலாய பிரச்சனை என்னவென்று சொன்னால், அமெரிக்காவிற்கு பொருளாதார ரீதியாக அவர்கள் விதிக்கின்ற இந்த வரி விதிப்பே மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதா என்றால் ஆம், நிச்சயமாக இருக்கின்றது. ஆனால் அது எப்பொழுது நடைபெறும், அதுவரை நாங்கள் காத்திருக்க முடியுமா, அல்லது அமெரிக்கா தனது நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வரக்கூடிய சந்தர்ப்பம் என்பது தற்பொழுது ஏற்படும்? நீங்கள் குறிப்பிட்ட இந்த காங்கிரஸ் விவகாரம் என்பது அடுத்த வருடம் இடம்பெற போகின்ற தேர்தல்களின் பொழுது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கட்சி பெருவெற்றியை பெறாது என்பதை நாங்கள் அநேகமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே இடம்பெறுகின்ற ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், அல்லது மத்திய பாதுகாப்பு படையை நகர கண்காணிப்புகளுக்கு ஈடுபடுத்தும் தேவையாக இருக்கட்டும், அல்லது இந்த குடிவரவாளர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளாக இருக்கட்டும் என பல முகங்களில் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரச்சனைகள் சந்திப்பவராக இருக்கின்ற பொழுதிலும் அந்த தேர்தலின் பொழுது அது எவ்வாறான ஒரு முடிவை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்துத்தான் நாங்கள் இதனை பார்க்க முடியும். ஆனால் நிச்சயமாக அதுவரைக்கான காலமும் அவர் தனது அந்த வரி இருக்க கொள்கையிலிருந்து தளர்வாரா என்பது தெரியாது. ஆனால் இந்த வார முற்பகுதியில் அல்ல இந்த வார ஆரம்பத்தில் அவருக்கு தெரிவிக்கப்பட்ட செய்தி, புட்டின் மற்றும் கிம் ஜோங் உன் மற்றும் சீன அதிபர் சி ஆகிய மூவரும் சேர்ந்து இணைந்து நின்று அவருக்கு விடுத்த செய்தியானது புதிய தலைமை ஒன்றின் உருவாக்கம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்பதை தெரிவித்த நிலையில் சில வேளைகளில் மாற்று தளங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு அவருக்கு ஆலோசனைகள் வழங்கப்படலாம். ஆனால் அது எவ்வாறு செயற்படுத்தப்படும் என்பதுதான் இங்கே உள்ள விடயமாக இருக்கின்றது. என்றால் அவர் உண்மையிலேயே ஒரு அமெரிக்க அதிபராக செயற்படுகின்றாரா அல்லது ரஷ்யா சார்பானவராக செயற்படுகின்றாரா என்கின்ற கேள்வி கூட அவரது நடவடிக்கைகள் அவரை இப்பொழுது இட்டு சென்றிருக்கின்ற திசையை நோக்கி இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக அவர் எவ்வாறு பூட்டினை கௌரவமாக செங்கம்பளம் வரவேற்பு கொடுத்து செய்தாரோ, இப்பொழுது பூட்டின் செய்தியாளர்களை சீனாவில் விஜயத்தின் பொழுது சந்தித்த பொழுது அதற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான நிலைகள் எல்லாம் ஒரு இக்கட்டான நிலையில் அவரை தள்ளினாலும் நீங்கள் குறிப்பிட்டது போல அடுத்த தேர்தல் வரையிலும் இது எவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற காங்கிரஸ் தேர்தல் வரையிலும் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
மக்களுடைய மனங்களில் எவ்வாறான தாக்கம் இருக்கிறது? ஏனென்றால் அண்மைய கருத்து கணிப்புகளில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. மக்கள் இந்த வலியை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். எவ்வாறு மக்கள் வாக்களித்தாரோ அவருக்கு, அதற்கு எதிரான சுமைகளை அவர்கள் இப்பொழுது அனுபவிக்கிறார்கள். அதற்கான பதிலை கொடுப்பதற்கு மக்கள் தயாராவார்களா?
மக்கள் தயாராவார்கள், ஆனால் அதற்குரிய தளம் என்பது இல்லை. தளம் என்பது தேர்தலாகத்தான் இருக்க முடியும். மக்கள் கொடுக்கின்ற ஒரு பதிலுக்குரியது. நீங்கள் குறிப்பிட்டது போல ஆம், வேலை வாய்ப்பு விவகாரத்தில் முக்கியமான ஒரு அறிவிப்பு இன்று வெளியிடப்பட இருக்கின்றது. குறிப்பாக இன்று காலை அவர்கள் வேலை, அதாவது லேபர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்பார்கள், அதாவது வேலை வாய்ப்பில் எத்தனை வீத மாணவர்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள் என்ற தகவலை கொடுக்க வேண்டும். நாங்கள் இதனை பார்த்தோமாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் ஜூலை மாத ஆரம்பத்தில் இவ்வாறான தகவல் வெளியிடப்பட்ட பொழுது அந்த அதிகாரியே பதவி நீக்கம் செய்திருந்தார், அவர் கொடுத்த தகவல் பிழை என்று. ஆனால் உண்மையிலேயே அவர் கொடுத்த தகவல் பிழை அல்ல, அமெரிக்காவின் நிலை அவ்வாறு இருக்கின்றது. அதனை மூடி மறைப்பதற்காக அந்த ஒரு உயர் அதிகாரி, அந்த பீரோ, அதாவது லேபர் போர்ட் பீரோ என்று நினைக்கின்றேன், அதனுடைய தலைமை அதிகாரியை பதவியிலிருந்து நீக்கியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஆனால் இன்று அதே போன்ற ஒரு அறிவிப்பு வெளிவரப் போகின்றது. இன்று இந்த புதிய அதிகாரி அதனை வெளியிட்டே ஆக வேண்டிய தேவை இருக்கின்றது. இங்கே உள்ள நிலைமை என்னவென்றால் பல ஆயிரக்கணக்கானவர்கள் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த ஃபெடரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப், மத்திய அரசின் உத்தியோகத்தர்கள் என்பவர்கள், அவர்கள் கூட தற்பொழுது வேலை சந்தையில் இருக்கின்றார்கள். அவர் படித்த இளைஞர்கள் வெளியேறி வருகின்றார்கள். ஆனால் இவர்கள் இருவருக்குமான தொழில் வாய்ப்புகள் அங்கே இருக்கின்றனவா என்றால் இல்லை. அவர்கள் தேட வேண்டிய வேலை என்பது இன்னும் அங்கே உருவாக்கப்படவில்லை. அதாவது அமெரிக்காவில் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு அல்லது உற்பத்தி நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வேறு நாடுகளிலிருந்து வருகின்ற பொருட்கள் எல்லாம் செய்யப்படுகின்ற நிலை என்பது ஏற்படுத்தப்படுமானால் சில வேளைகளில் வேலைவாய்ப்பு வீதத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இன்றைய நிலையில் இவ்வாறு அந்த மத்திய அரசு ஊழியர்களும் பல ஆயிரக்கணக்கில் வேலை நிறுத்தம் செய்யப்பட்டு தனியார் நிறுவனங்களிலும் அது நடைபெற்றிருக்கின்றது. அதே நேரம் அந்த கல்வி கற்ற இளைஞர்கள் கூட தங்களுடைய தகுதிக்கேற்ற வேலைகளை எடுக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த வேலைகள் இருக்கின்றன, குடிவரவாளர்களால் செய்யப்பட்ட வேலைகள், அவை சிறு தொழில்கள் அல்லது ப்ளூ காலர் ஜாப் எனப்படுகின்ற தொழிற்சாலைகள் மற்றும் அந்த கிளீனிங் அந்த போன்ற வேலைகள் அல்லது கட்டடம் சம்பந்தமான வேலைகள், இந்த வேலைகளுக்கெல்லாம் தயாரான நிலையில் இல்லாத அமெரிக்கர்கள் தான் அங்கே இருக்கின்றார்கள். எனவே இன்றைய அறிவிப்பின் மூலம் அங்கே தெரிவிக்கப்பட போகின்ற தகவல் கூட ஒரு விடயத்தை மக்களுக்கு தெரிவிக்கும் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா செல்கின்ற பாதை என்பது நிச்சயமாக அவர்களுக்கு அனுகூலமானதாக இல்லை என்பது அதுதான் உண்மை.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் மற்றும் ஒரு பொழுதிலே சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.